மூன்று கேள்விகள். ஒரு முதல் கேள்வி, ரம்ஜானுக்கு ஏழைகளுக்கு மட்டும் மட்டன் கொடுப்பது ஏன்? உங்க ஆளுக்கு மட்டும் கொடுக்குறீங்களே, அது ஏன்?
சரி, அதாவது இப்ப அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, முஸ்லிம்கள் வந்து குர்பானி அந்த பெருநாள் தினத்தில் கொடுக்கக்கூடிய இறைச்சியை சமைக்காம முஸ்லீம் அல்லாத கொடுக்கக்கூடாது அப்படின்னு உங்க மார்க்கத்தில் இருக்குதா? இந்த பண்டிகை நேரத்தில் கொடுக்கக்கூடியதை முஸ்லீம் மட்டும்தான் கொடுக்கணும் என்று சட்டம் இருக்குதான்னு முதல் கேள்வி. அப்படி எந்த சட்டமும் கிடையாது. Quran ல என்ன இருக்குன்னா, அத்தைமுல் பாயிசல் ஃபக்கீர், வறியவனுக்கு கொடுங்கள், முஸ்லீம் கொடுங்கன்னு இல்லை. இந்த குர்பானி இறைச்சி அறுத்து உங்களுக்கு தேவையான எடுத்துக்கொண்டு யாரெல்லாம் வறியவர்களாக ஏழைகளாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு கொடுங்கள். இதுதான் Quran ல உள்ள கட்டளை. அப்ப இந்த ஏழையா இருக்கிறவர்கள் யாரா இருந்தாலும், அவங்க முஸ்லீமா இருந்தாலும் கிறிஸ்தவரா இருந்தாலும் அந்த இறைச்சியை சமைக்காமலே கொடுக்கலாம், சமைச்சியும் கொடுக்கலாம். அதுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது. விளங்காம சொல்லியிருக்கிறாங்க. முஸ்லீமுக்கு தான் அதை கொடுக்கணுங்கிறது அறியாமையினால சொன்ன ஒரு பதில் தவிர அல்லாஹ் சொன்னது கிடையாது, Quran ல உள்ளது கிடையாது, நபி சொன்னது கிடையாது. அடுத்ததா வந்து இன்னொரு விஷயத்தை கவனிக்கணும். பொதுவாக இந்த கொடுக்கிற விஷயங்கள் இருக்குல்ல, அதுல வந்து Islam வந்து ரொம்ப பிராடா எந்த அளவுக்கு ஆக்கியிருக்குன்னு கேட்டா, எங்களுக்கு ஜக்காத்துன்னு ஒரு கடமை இருக்குது. அதாவது எங்களுடைய சொத்துக்களை வந்து கணக்கு பண்ணி 2.5% அதை வந்து அறப்பணிக்காக கொடுத்தாகணும். ஒவ்வொரு முஸ்லீமும் 1 கோடி ரூபாய் இருந்துச்சுன்னு சொன்னா அவர் 2.5 லட்ச ரூபாய் செய்யணும், அவரு கொடுத்தாகணும். அப்ப 2.5% வந்து ஜக்காத்து என்கிற பெயர்ல வந்து கொடுக்கணும்னு சட்டம் இருக்கிறது. அது எதுக்கு கொடுக்கணும் என்றால் 8 காரியங்களை கொடுக்கணும்னு Quran ல சொல்லப்படுது. Quran ல வந்து 9வது அத்தியாயத்தில் 60வது வசனத்துல நீங்க இதை பார்க்கலாம். 8 காரியங்களை கொடுக்கணும். அந்த 8 காரியத்தை சொல்லும் பொழுது ஒரு காரியம் என்னன்னு கேட்டா, முஸ்லிம் அல்லாத மக்களுடைய கசப்பை நீக்குவதற்காக அவங்களுக்கு கொடுங்க. அதான் எந்த அளவுக்கு நான் ஜக்காத்துன்னு ஒரு மார்க்கத்துல கடமையாக்கி அதை 8 வழியில் செலவு செய்யலாம்னு சொல்லி, அந்த 8ல ஒரு வழி என்னவென்று சொன்னால், முஸ்லீம் அல்லாதவங்களையா பார்த்து தேடி தேடி இந்தாங்க நீ கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம். அப்ப ஜக்காத்துங்கிற மத கடமையில் வசூலிக்கக்கூடிய ஒரு நிதியை கூட முஸ்லீம் அல்லாதவங்களுக்கு 8ல் ஒரு பங்கு கொடுத்தாகணும் என்று சொல்ற ஒரு மார்க்கத்துல இப்படியெல்லாம் வேறுபடுத்துறதுக்கு எந்த விதமான ஒரு முகாந்திரமும் கிடையாது. அடுத்ததாக வந்து இந்த காஃபிர்னு சொல்றாங்கன்னு ஒரு வார்த்தையை சொன்னாங்க. அது காஃபிர்னா இதை திட்ட வார்த்தைங்கிற மாதிரி நினைத்துக் கொண்டு அந்த பல பேர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். முஸ்லிம் என்பதற்கு எதிர்ப்பதான் காஃபிர், முஸ்லிம் அல்லாதவர்.
வேற ஒரு கெட்ட அர்த்தம்லாம் கிடையாது. முஸ்லீம்னா நான் முஸ்லீம்ங்கிறோம்ல, முஸ்லீம்னா முஸ்லீமும், நான் முஸ்லீம்னா முஸ்லீம் அல்லாதவர். அப்ப இந்துவா இருக்கட்டும், கிறிஸ்துவா இருக்கட்டும், நாத்திகரா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், முஸ்லிம் அல்லாத ஒருவரை முஸ்லிம் அல்லாதவர் என்று சொல்வது திட்டுறதா? அது காபிருங்கிறத வந்து திட்டுற மாதிரி வார்த்தைன்னு நிறைய பேர் தப்பா என்ன செய்யறாங்க, அர்த்தம். காபிர்னா Islam த்தை ஏற்காதவர் அர்த்தம். கஃபரன்னா மறுத்தாரு, ஏற்கல அப்படின்னு அர்த்தம். அப்ப Islam த்தை ஏற்காத ஒருத்தரை ஏற்காதவர்னு சொன்னா அது கெட்ட வார்த்தையா? ஏற்றவர் ரெண்டு தான் இருக்கிறது. Islam த்தை ஏற்றுக்கொண்டால் ஏற்றவர், ஏற்கல என்று சொன்னா இந்துவா இருந்தாலும் ஏற்காதவர் தான், கிறிஸ்தவரா இருந்தாலும் Islam த்தை ஏற்காதவர் தான், நாத்திகரா இருந்தாலும் ஏற்காதவர் தான். அப்ப இந்த காபிருங்கிற அந்த வார்த்தை அரபில உள்ள ஒரு வார்த்தை, இங்க ஒரு தவறான ஒரு அர்த்தத்துல என்ன செய்யறாங்க, காபிர் காபிர்னு அப்படி கிடையாது. முஸ்லிம் காபிருங்கிறது வந்து நல்லிணக்கமான வார்த்தை தான், Islam த்தை ஏற்காதவர்கள் அப்படிங்கிற அர்த்தம். அந்த அர்த்தத்துல அந்த சொல்ல பயன்படுத்தணும். அவங்க தப்பான அர்த்தத்துல ஒருவேளை பயன்படுத்தி இருப்பாங்களா என்னன்னு தெரியல, நீங்க புரியுற அளவுக்கு. ஆனா அது கெட்ட வார்த்தை கிடையாது. அது Quran ல காபிர்ங்கிற வார்த்தை இருக்குது. எதுக்கு சொல்லப்படுதுன்னா Islam த்தை ஏற்காதவர்கள் அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் அது சொல்லப்படுகிறது. அடுத்தது வந்து பள்ளி வாசலுக்கு நாங்கெல்லாம் வர எல்லாம் ஒரு கேள்வி தான் அவர் கேட்டதுதான், துண்டு துண்டா இருந்தாலும் பிற மத நல்லிணக்கம்ங்கிறதுக்குள்ள எல்லாம் ஒடியாந்துருது. பள்ளிவாசலுக்குள்ள நாங்கெல்லாம் வரலாமா அப்படின்னு கேட்டாரு. எல்லாரும் வரலாம் பள்ளிவாசலுக்குள்ள. நபிகள் நாயகம் அவங்க காலத்துல வந்து முஸ்லீம் அவங்க பள்ளி தான் அலுவலகமா இருந்தது. பிற நாட்டு தலைவர்கள் அங்கதான் வந்து அவங்களை சந்திப்பாங்க பள்ளிவாசல்ல. பள்ளிவாசல்ல தான் ஜக்காத்து விநியோகம்லாம் நடக்கும், எல்லாரும் வாங்கிட்டு போவார்கள். பள்ளிவாசல் என்பதுதான் தலைமை செயலகமா இருக்கும் பொழுது நபிகள் நாயகம் கட்டின அந்த பள்ளிவாசல்லையே முஸ்லீம் அல்லாத மன்னர்கள் தலைவர்கள்லாம் வந்து அவங்கள பார்த்துட்டு போயிருக்கிறாங்க. பள்ளிவாசல் வெளியே நில்லு, வேற இடத்துல பாத்துக்குருவோம் என்று நபிகள் நாயகம் தடுக்கல. இன்னும் சொல்ல போனால் நம்ம நாட்டை கடந்து நீங்க போனீங்க என்று சொன்னா முஸ்லீம் அல்லாதவங்க அமெரிக்காவுக்கு போய் பாருங்க, நிறைய கிறிஸ்தவர்கள் வந்து பள்ளிவாசல்ல வந்து தொழுகும் போது உட்கார்ந்து பார்த்துட்டே இருப்பாங்க என்ன செய்யறாங்கன்னு. முஸ்லீம்கள் தடுக்க மாட்டாங்க. சில பேர் தொழுகையில சேரவும் செஞ்சுக்கிடுவாங்க. அப்ப வெளிநாடுகள்ல எல்லாம் Islam வந்து நல்லா வளர்றது காரணம் என்னன்னு கேட்டா அவங்க வர்றாங்க, இவங்க என்ன பிரேயர் பண்றாங்கன்னு அறிஞ்சிக்கிற விரும்புறாங்க. நாங்க பள்ளிவாசல்ல என்ன செய்யறோம்னு உங்களுக்கு தெரியுமா இல்லையா? பள்ளிவாசலோட முஸ்லீம் எல்லாம் உள்ள போயிடுறான், என்ன அங்க செய்யறான்னு யாருக்கும் தெரியாது உங்களுக்கு. அப்ப உள்ள போனா நாங்க என்ன செய்யறோம், கை கால் முகத்தை எல்லாம் கழுவணும். தொழுவுறதுக்கு முன்னாடி யூரின் போய் அதெல்லாம் பாஸ் பண்ணி அதை கழுவிட்டு அப்புறமேல கை கால் முகத்தெல்லாம் சுத்தமாக்கிட்டு துடைச்சிட்டு அப்புறம் வந்து வரிசையா நின்று எந்த விதமான ஒரு சலனம் இல்லாம, சத்தம் இல்லாம, கூச்சல் இல்லாம, யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ணாம வரிசையாக நின்று அல்லாஹ் அக்பர்னு குனிவோம். ஒரே மாதிரி ஒரு ராணுவ மாதிரி ஒரு மிடுக்கோடவும் ஒரு கட்டுப்பாடவும் ஒரு தொழுகை நடக்கும். இதுகளெல்லாம் மேலை நாடுகள்ல அமெரிக்காவுல, பிரான்ஸ், அங்கெல்லாம் Islam வந்து இரண்டாவது பெரிய மதமா இன்னைக்கு வளர்ந்துகிட்டு இருக்கிறது. எந்த அளவுக்கு என்றால் ஒரு 30 வருஷத்துல முஸ்லீம் நாடாக அது மாறும்னு சொல்றாங்க. பிரிட்டன்லாம், பிரான்ஸ்லாம் அந்த அளவுக்கு வந்து வளர்ச்சி. அது காரணம் என்னன்னு கேட்டா, பள்ளிக்கு வர்றாங்க, பள்ளிவாசலுக்கு அவங்க எல்லாம் வர்றாங்க. வந்து என்ன செய்யறாங்க, யாரும் எந்த முஸ்லீம் தடுக்க மாட்டாங்க. வந்து வெளியே உட்கார்ந்து பார்த்துட்டு இருப்பார்கள். சில பேர் வரிசையில் நின்று கொள்வார்கள். அவங்களுக்கு என்ன செய்யறது, இது நல்லா இருக்கு இந்த முறை, ஒரு நம்மளை சுத்தமாக்கி, இடம் சுத்தமா இருக்கு, மன அமைதியா இருக்கு, கடவுளை வணங்குற முறை நல்லா இருக்கிறது, அந்த குனிந்து நிமிர்ந்து அந்த உடற்பயிற்சிக்கு நிகரான யோகாவுக்கு நிகரான ஒரு நன்மை அதுல இருக்கிறது. இதெல்லாம் அவங்க பார்த்துட்டு இந்த மெத்தட் எங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு அப்புறம் தான் Quran அவங்க படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்க இந்த நாட்டுல உள்ள முஸ்லிம்கள் வந்து நிறைய உங்களோட நெருங்கி பழகாததுனால, இவங்களை அறியாமல் இருக்கிறதுனால பள்ளிவாசல் வாங்கன்னு உங்களெல்லாம் கூப்பிடலாம். சும்மா வாங்க, வந்து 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 உட்கார்ந்து பார்த்துருப்பாங்களா. இப்ப என்னங்க, ஒரு ரெண்டு முஸ்லீம் இந்து நண்பரா இருக்குன்னு வைங்களேன், தொழுவ போகும்போது நீங்க வாங்க உள்ள உட்காந்து நான் தொழுதுட்டு வந்துடுறேன், உள்ள கூட்டி விட்டு போகலாம். அது தடுக்க கூடாது. இப்ப எங்களுடைய நிர்வாகத்தில் 600 பள்ளிவாசல் இருக்கு தமிழ்நாடு முழுவதும். தமிழ்நாடு Thowheedh ஜமாத்துடைய கண்ட்ரோல்ல முழு கட்டுப்பாடுல 600 பள்ளிவாசல் நாங்க வச்சிருக்கிறோம். அங்கெல்லாம் தடுக்கவே மாட்டோம். யார் வேணாலும் நீங்க என்ன செய்யலாம், தாராளமா வரல, கூப்பிடவே செய்வோம், வந்து வாங்கன்னு உங்களை கூப்பிடுவோம். அதனால பள்ளிவாசலுக்கு வரக்கூடாது வேற ஜமாத்தார்கள் இருந்தா கூட நீங்க தடுக்க கூடாது, அவங்களும் அழைக்கணும். ஏன்னா ரசூலுல்லாஹ்வுடைய பள்ளியை விட நம்ம பள்ளி புனிதமானது கிடையாது. நபிகள் நாயகம் கட்டின பள்ளியை விட நம்ம பள்ளி புனிதமா? அந்த பள்ளிக்கே அவங்க வந்து முஸ்லீம் அல்லாத மக்கள் அனுமதிச்சிருக்கும் போது நம்மளா கட்டிக்கிட்ட பள்ளிக்கு நீங்க அனுமதிக்க மாட்டேங்கிறீங்க. அப்படி எந்த முஸ்லீமா நடந்தீர்களே ஆனால் அதுக்கு இந்த மாதிரி கேள்விகளை சந்திக்க வேண்டி வரும். பின்னடைவு Islam த்தை உங்களுக்கு விளங்காம போயிடும். அதனால தாராளமா நீங்கள் பள்ளிவாசலுக்கு வரலாம். அதுல எந்த ஒரு தடையும் Islam மார்க்கத்துல கிடையாது. அது ஒரு விஷயம்.